Hi guys, welcome to Chennai IAS Academy. நேற்று ஒரு தீர்ப்பு வந்தது மதுரை ஹைகோர்ட்ல இருந்து. அதை பற்றின ஒரு டீட்டெயிலாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, தம்ப்நெயிலே உங்களுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கும். கல்வி தகுதி முழுவதையும் தமிழில் படித்தால் மட்டுமே 20% ஒதுக்கீட்டில் அரசு வேலை, மதுரை ஹைகோர்ட் அதிரடி தீர்ப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுல ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது இதுக்கு பின்னாடி, அதுதான் நம்ம என்னன்னு பார்க்க போறோம். இதுல சில பேர் பயந்திருக்கலாம், சில பேருக்கு தெளிவான விளக்கம் இல்லாம இருந்திருக்கலாம். அதற்கான அனைத்து விளக்கங்களையும் நம்ம இந்த வீடியோல பார்த்துடலாம். அது என்ன அப்படி தமிழ் வழி கல்வி தகுதி முழுவதையும் தமிழில் படித்தால் மட்டுமே 20% ஒதுக்கீடில் அரசு வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரூப் 1 எக்ஸாம்ஸ் நடந்தது. இப்ப கடந்த ஆண்டு வந்து குரூப் 1 எக்ஸாம்ஸ் நடந்து அதற்கான ரிசல்ட்ஸ் வந்து வெளிவந்தது. இதுல வந்து சில பேர் வந்து மெயின்ஸ் எழுத்து தேர்வு போயிட்டு அதுல செலக்ட் ஆயிட்டு இன்டர்வியூவும் போனாங்க. அதுல ஒருத்தர் வந்து ஆக்சுவலா மதுரை ஹைகோர்ட்ல வந்து கேஸ் ஃபைல் பண்ணிட்டு இருந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த சக்தி ராவ் என்பவர் தான். இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய நேம் வந்து கடைசி லிஸ்ட் நேர்முக தேர்வுல வரல, இதுல டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல படிச்சவங்க நேம்லாம் கூட வந்திருக்கு, ஆனா என் நேம் வரல, நான் வந்து ரெகுலர்லேயே பண்ணிருக்கேன் தமிழ் வழி, ஆனா என் பேர் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. என்ன அந்த கேஸினுடைய பின்னணி அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அந்த கேஸினுடைய பின்னணி என்னன்னா, எல்லாருமே தமிழ் வழி படிச்சா தமிழ் வழியில வந்து உள்ள போயிடலாம், தமிழ் மீடியம் படிச்சா தமிழ் வழியில வந்து உள்ள போயிடலாம்னு என்ன பண்ணிருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard, 11th standard, 12th ஸ்டாண்டர்ட்லாம் கூட இங்கிலீஷ் மீடியம் படிச்சவங்க அதுக்கப்புறம் டிகிரியும் கூட சில பேர் தமிழ் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, சரி தமிழ் வழி நமக்கு ஒன்று வேணுமே, இப்போ குரூப் 1 அப்படின்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் இருக்கும் தான் குரூப் 1க்கு அப்ளை பண்ண முடியும். இப்போ நான் வந்து ஒரு பிஇ படிச்சிருக்கேன், நான் ஒரு டிகிரி கேண்டிடேட் பா, நான் குரூப் 1க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னும் போது நான் டிகிரி வந்து இன்ஜினியரிங் வந்து தமிழ் வழியில படிக்கல, இங்கிலீஷ் மீடியம் தான் படிச்சேன். ஆனா சில அறிவாளிகள் என்ன பண்ணிருக்காங்க, இந்த டிகிரியவே, அதாவது இப்போ நான் வந்து BA in Tamil, sorry BA in history அப்படின்னு சொல்லி ஒரு டிகிரி வச்சுக்கோங்க, அதை நான் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் தொலைதூர கல்வியில தமிழ் வழியில பயில்றேன்னு வச்சுக்கோங்க. இப்போ குரூப் 1க்கு நான் டிகிரி எலிஜிபிளா இருக்கும் போது அந்த தொலைதூரம் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல படிச்ச அந்த சர்டிபிகேட்டை நான் என்ன பண்ண போறேன், பிஏ ஹிஸ்டரி படிச்சதா நான் வைக்க போறேன். இப்போ நான் தமிழ் வழியில படிச்சதுக்கான எலிஜிபிலிட்டி வந்துடுச்சு இல்ல, சோ அதனால ஃபைனலா டிகிரியை மட்டுமே தமிழ் மீடியம் படிச்ச சில பேர் எல்லாம் கூட இன்டர்வியூ லெவலுக்கு வந்துட்டாங்க. ஆனா ஃபர்ஸ்ட்ல இருந்தே தமிழ் மீடியம் படிச்ச நான் வரல அப்படின்றது தான் அவர் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காரு. சோ இப்ப இவருடைய கோரிக்கை மிகவும் நியாயமானது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டிகிரி வரையும் ரெகுலரா தமிழ் மீடியம் படிச்சவங்களுக்கும் ஃபைனலா டிகிரியை மட்டும் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல போட்டு தமிழ் மீடியம் படிச்சவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ இந்த கேஸை விசாரிச்ச நீதிபதிகள் தான் என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு தேர்வுக்கும் TNPSC குழுமத்தால் நடத்தப்படுகிற ஒவ்வொரு தேர்வுக்கும் அந்த தேர்வுக்கான குவாலிஃபிகேஷன் டிகிரி எழுத்து குவாலிஃபிகேஷன் இருக்கும். இப்போ வந்து குரூப் 4 எக்ஸாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 10th படிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். இதே குரூப் 2, 2A and then வந்து குரூப் 1 எக்ஸாம்ஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா டிகிரி படிச்சவங்க அப்ளை பண்ண முடியும். அப்போ குரூப் 4க்கு 10th படிச்சவங்களே அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா 10th வரையும், அதாவது 1வதுல இருந்து 10வது வரையும் யார் தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு தான் அந்த தமிழ் வழி இடஒதுக்கீட்டுல வந்து பலன் அளிக்க முடியும், அவங்களுக்கு தான் பலன் அளிக்கும். ஓகேங்களா? இதே Group 2, Group 2A and then Group 1. இந்த எக்ஸாம்ஸ்க்குலாம் டிகிரி படிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க 1வதுல இருந்து 10வதும் தமிழ்ல படிச்சிருக்கணும், தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும். 11வது 12வதும் தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும். டிகிரியும் கண்டிப்பா தமிழ் மீடியம் தான் படிச்சிருக்கணும். அப்படிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் வேலை கொடுப்போம், அந்த 20% இடஒதுக்கீடு கொடுப்போம். இதுதான் அந்த தீர்ப்பினுடைய பின்னணி நிலவரம். இதனால உடனே பயந்துராதீங்க, சார் ஏதோ சொல்லியிருக்காங்க புதுசா சொல்லியிருக்காங்க. ஒண்ணும் இல்ல, நீ இது வரையும் 1வதுல இருந்து 10 10வது வரையும் தமிழ்ல படிச்சிட்டியா, டிகிரியும் தமிழ்ல படிச்சிருக்கியா, அப்ப you are eligible for that PSTM vacancies. அவ்வளவுதான். அந்த தமிழ் மீடியம் சர்டிபிகேட்டை வச்சு நம்ம ப்ரொடியூஸ் பண்ணி உள்ள போறோம்ல, அந்த ஒரு வேகன்சிஸ்க்கு நம்ம வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ், அவ்வளவுதாங்க. இப்போ நான் டிகிரிலாம் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிட்டேன் சார், நான் 1வதுல இருந்து 10வது தான் தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த 10வது குவாலிஃபிகேஷனா கொண்டு வரக்கூடிய குரூப் 4 எலிஜிபிளுக்கு உனக்கான அந்த தகுதி கிடைக்க பெறும். அதனால அது பயந்துராதீங்க, ஓகேங்களா? சோ இந்த கிளாரிபிகேஷன் கிளியர் ஆயிடுங்க. ஒரு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எந்த எக்ஸாம்க்கு என்ன வச்சிருக்காங்களோ அந்த ஃபுல் எக்ஸாம் குவாலிஃபிகேஷன் எதுல தான் படிச்சிருக்கணும், தமிழ்ல தான் படிச்சிருக்கணும். அப்படி தமிழ் மீடியத்தை படிச்சிருந்தால் மட்டும்தான் உனக்கு அந்த PSTM வேகன்சிஸ்ல வேலை கிடைக்கும். இவ்வளவுதாங்க இந்த தீர்ப்பினுடைய பின்னணி, ஓகேவா? இதனால பயப்படுறதுக்குலாம் ஒண்ணும் இல்லை. ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷனை நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. பார்க்கலாம், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.